நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் பொழுது கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வெளிவிவகார அமைச்சில் புத்தாண்டில் அமைச்சின் ஊழியர்கள் மத்தியில் உரையாற்றுகின்ற பொழுதுதான் அமைச்சர் இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார். புத்தாண்டில் தனிப்பட்ட கனவுகளை போன்று நாட்டை கட்டியெழுப்பும் கனவும் உள்ளது. இதற்காக புதிய பயணத்தை மேற்கொள்ள தயாராக வேண்டும். பொருளாதாரத்தில் நாட்டை கட்டியெழுப்ப விரைவான தீர்மானங்களை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. எமது அந்நிய செலாவணி கையிருப்பை அதிகரிக்கக்கூடிய புதிய இலக்குகளை நோக்கி சம்பந்தப்பட்ட அமைச்சு என்ற வகையில் நாங்கள் பயணிக்க வேண்டும். பொருளாதாரத்தில் பலமாக இருந்தாலே நாங்கள் பெருமையுடன் முன்னால் செல்ல முடியும். பல்வேறு இனங்கள் மதங்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரே குடும்பமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் குடும்பமாக உழைக்கும் போது குடும்ப முன்னேற்றத்திற்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டும். அவ்வாறுதான் நாட்டுக்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதாக அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே சந்தர்ப்பத்தில் அந்த முடிவுகள் குடும்ப நலனுக்காக போன்று இவை நாட்டு நலனுக்காகவும் எடுக்கப்பட வேண்டும் என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை அனைவரும் புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கிறோம். குறைபாடுகள் இருந்தால் பெற்றோரை போன்று அவற்றை சுட்டிக்காட்டுங்கள். அனைத்தையும் செய்ய முடியும் என்று நினைக்காது அமைச்சர்களாகவும் சேவையாளர்களாகவும் பணியாளர்களாகவும் நினைத்து பயணித்தால் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என்பதான தகவலும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையே இந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை அடையாளப்படுத்தி அவரும் இந்த விடயத்தினை தெரிவித்திருப்பதை நாங்கள் காணலாம்.